கேரள மாநிலம் ஷொரனூர் ரயில் நிலையத்தில் உள்ள உணவகத்தில் வடைக்கு வழங்கிய சட்னியில் தவளை இறந்து கிடந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முதலில் அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் தகவலை செய்தியாளர் சிவசபாபதியிடம் கேட்கலாம். வணக்கம் சிவசபாபதி, இந்த அதிர்ச்சி சம்பவத்தினுடைய பின்னணி என்ன? தற்போது இந்த உணவகத்தின் மீது நடவடிக்கை ஏதாவது எடுக்கப்பட்டிருக்கா? விவரங்கள் என்ன?
பாலக்காடு மாவட்டம் சேரனூர் ரயில் நிலையத்துல பாத்தீங்கன்னா ஆலப்புழாவுக்கு செல்லக்கூடிய ஒரு நபர் வந்து அந்த ரயில் நிலையத்துல ரயில் நிறுத்தம் நிற்கும் போது அங்க வந்து உண்பதற்காக வந்து 2 வடைகள் வாங்கி சட்னியோட வாங்கியிருக்காரு. அவர் 2 வடை சட்னி எல்லாம் வாங்கி அதை உண்ண முயன்ற போது பாத்தீங்கன்னா அந்த வடையில வந்து ஒரு குட்டி தவளை, இறந்த தவளை வந்து அந்த இது கிடந்திருக்கு. இதை பார்த்து வந்து அவர் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. உடனே பாத்தீங்கன்னா சுகாதாரத்துறை மற்றும் ரயில் துறைக்கு வந்து இவர் புகார் தெரிவித்ததை தொடர்ந்து பாத்தீங்கன்னா சுகாதாரத்துறை மற்றும் ரயில்வே துறையினர் வந்து அந்த கடையை வந்து சோதனை செஞ்சு சீல் வச்சு அந்த கடைக்கு அபராதம் விதிச்சிருக்காங்க. மேலும் அந்த கடை இயங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு உத்தரவும் வந்து போட்டிருக்காங்க. ரயில்வேல பயணம் செய்யற பயணிகளுக்கு வந்து சுகாதாரமான முறையில வந்து உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய ரயில்வே சொல்லி ஒப்பந்தக்காரர்கள் ஒப்பந்தம் செய்திருந்தாலும் இது மாதிரி பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல இந்த தவறு நடக்கிறதுனால ரயில்ல பயணிக்கிற பயணிகளுடைய உயிருக்கும் ஒரு ஆபத்து ஏற்படக்கூடிய சம்பவம் ஏற்பட்டிருக்கு. தற்பொழுது வந்து இந்த வடை வாங்குற இடத்துல அந்த வடையில தவளை இருந்தது வந்து இந்த பகுதியில வந்து பெரும் பரபரப்பை, இந்த ரயில் நிலையத்துல பரபரப்பை ஏற்படுத்திருக்குன்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா கிராம பகுதிகளில் பாத்தீங்கன்னா வடையிலேயும் தவளை வடை அப்படிங்கிற ஒரு வடையும் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வடை தவளை வடை ஆயிடுச்சா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எழுந்திருக்கு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா இது மாதிரி உணவுல வந்து இந்த மாதிரி தவளைகள், பூரான், பல்லி போன்றவை கிடப்பது வந்து மனிதர்களுடைய உயிருக்கு ஆபத்து என்றே சொல்லலாம்.
நன்றி சிவசபாபதி உங்களுடைய தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.